வள்ளலாருடைய பாடலை தவறா புரிஞ்சுக்கிட்டு பண்றது. இந்த உடல் மெய்யின்னு ஒரு ஞானி சொல்லுவானா? ஊற்றை சடலமடி உப்பிருந்த பாண்டமடி மாற்றி பிறக்க வழியறியேன் கண்ணம்மா, மாற்றி பிறக்க வழியறிந்தான் உன் பாதம் சேருவோனோ. சித்தர் சொல்றார், இந்த உடம்பு உண்மை இல்லை, அதனாலதான் இந்த உடம்புக்கு மெய்யின்னு பேர். இந்த உடம்புக்கு மெய்யின்னு பேர் தெரியுமா? தமிழ்ல இந்த உடம்புக்கு மெய்யின்னு பேர். மெய் வருத்தி அப்படின்னா உடம்பு வருத்தி. நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, இந்த உடம்பு வந்து பொய் தானே. ஆனா தமிழ்ல இருக்கிறவங்க ஏன் அதுக்கு மெய்யின்னு பேர் வச்சிருக்காங்க? இதுக்கு ஏன் மெய்யின்னு தமிழ்ல சொல்றோம் தெரியுமா? இது ஆக்சுவலா உடம்பு என்பது காயமே இது பொய்யடா, காற்றடைத்த பையடா, சித்தர்களுடைய வாக்கு. ஆனா தமிழ்ல இந்த உடம்புக்கு மெய்யின்னு ஒரு பேர் முருகப்பெருமான் வச்ச பேர் இது. ஏன் தெரியுமா? மெய்யை சுமப்பதினால் இதுக்கு மெய்யின்னு பேர். உயிர் கடவுளையே சுமக்குதான். எது? இந்த உடம்பு கடவுளையே சுமக்குதான். உள்ள கடவுளையே சுமக்கிறதுனால இதை பொய்ன்னு சொல்ல முடியுமா? சொல்லாமா? கடவுளையே ஏங்கிட்டு தாங்கிட்டு இருக்காங்க. அதனால இந்த உடம்புக்கு என்ன பேர் வச்சாங்க? மெய்யின்னு பேர் வச்சாங்க.